உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோ ஆனது, ஒரு வீட்டில் எந்த செடி வளர்த்தனால் தன ஆகர்ஷணம் மற்றும் அதிர்ஷ்டம் செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருக்கேன், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் வீட்டில் அதிர்ஷ்டம் செல்வம் கிடைக்க வளர்த்த வேண்டிய செடிகள். முதலாவதாக செட் செடி. இந்த செட் செடியை எந்த வீட்டில் வளர்த்துறீங்களோ அந்த இடத்தில் கண்டிப்பாக தன ஆகர்ஷணம் உண்டு, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். செட் செடிங்கிறது மிக அதிகம் சக்தி வாய்ந்த உள்ள செடி தான் செட் செடி. அங்கே அந்த செட் செடி இருக்க வீட்டில் எப்பொழுதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த செடி. செட் செடியை வளர்த்துற வீட்டில் கண்டிப்பாக அங்கே அந்த வீட்டில் செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செட் செடியை வளர்த்துங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய செடியின் பேர் துளசி. மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா துளசி. அப்போ ஒரு வீட்டில் துளசி செடி இருந்துச்சுனாவே அந்த வீட்டில் தீய சக்திகள் எதுவும் அண்டாது. தெய்வ ஆகர்ஷணம் கண்டிப்பா அந்த வீட்டுக்கு உண்டு. பரிபூர்ண மகாலட்சுமியோட அனுகிரகம் அந்த வீட்டுக்கு உண்டு. பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா உண்டு. அப்போ ஒரு வீட்டில் துளசி செடி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். அப்போ நீங்க வந்து கம்பல்சரி ஒரு வீட்டுல துளசி செடி வளர்த்தீங்க, மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும், தன ஆகர்ஷணமும் கிடைக்கும். ஏன்னா துளசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்த செடி. ஒரு வீட்டில் பூஜை அறையில செம்பு அல்லது பித்தாள பாத்திரங்கள், ஒரு டம்ளரோ அல்ல ஒரு கிண்ணமோ எடுத்து நீங்க என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா அதுல தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஒரு துளசி போட்டு வச்சீங்கன்னா அந்த வீட்டுல எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சுத்திக்கிட்டே இருக்கும். தீய சக்தியில் எதுவும் அண்டாது, அந்த வீட்டுல அதிகம் சண்டை வராது. அதனால் ஒரு வீட்டுல வந்து இதை செய்யுங்க. பூஜை அறையில இது கம்பல்சரி டெய்லி அந்த தண்ணியை மாத்துங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு முடங்க குடிக்கலாம் அல்லது வீட்டை சுத்தியும் தெளிக்கலாம். எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதை செய்யுங்க. அப்போ கம்பல்சரி உங்க வீட்டுல துளசி செடியை வளர்த்துங்க. அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய செடியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி. இந்த மூங்கில் செடிங்கிறது மிக ஒரு சக்தி வாய்ந்த செடி.
அதிகம் தன ஆகர்ஷணம் உள்ள செடி. எங்க ஒரு வீட்டில் மூங்கில் செடி இருக்குதோ அங்க கண்டிப்பா செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு செடி வளர்த்தக்கூடாது, அல்லது 2 அல்லது 3 5 7 இப்படிதான் நீங்க வளர்த்தணும். அப்ப மூங்கில் செடி வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். ரெண்டாவது தன ஆகர்ஷணம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூங்கிறது வாசனை அதிகமாக உள்ள பூக்கள். அப்போ ஒரு வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி வளர்த்துனீங்கன்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அனைத்து தெய்வங்களுக்கும் போடக்கூடிய பூ எதுன்னு கேட்டீங்கன்னா மல்லிகைப்பூ. அது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பூ. பட் தேவதை உபதேசம் எடுத்தவங்கெல்லாம் கம்பல்சரி அந்த பூஜையில வந்து மல்லிகைப்பூ பயன்படுத்தணும். ஏன்னா தேவதை வசியத்துக்கு அந்த மல்லிகைப்பூ மிக ஒரு வரப்பிரசாதம். அந்த மல்லிகைப்பூ உடைய வாசனைக்கு அந்த தேவதைகள் வருவாங்க. அப்போ ஒரு பூஜை பண்ணும் பொழுது கூட மல்லிகைப்பூ அதிகம் பயன்படுத்தணும். அப்போ ஒரு வீட்டில் மல்லிகைப்பூ செடி வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். தெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்கும். அப்ப கம்பல்சரி ஒரு வீட்டில் வந்து மல்லிகை செடி வளர்த்துனீங்கன்னா அந்த வீட்டுல தனவரவு அதிகமாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய செடியின் பேர் வந்து பாத்தீங்கன்னா மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட்ங்கிறது ஒரு தன ஆகர்ஷண செடி தான். அது குறிப்பா வடகிழக்கு பகுதியில நீங்க மணி பிளான்ட் செடி வச்சீங்கனாலும் அந்த வீட்டில் நிச்சயம் தனவரவு அதிகமாக இருக்கும். அது பாட்டில்ல கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த செடியை வச்சிங்கன்னா கூட அந்த பாட்டில் அந்த செடி தண்ணீர்ல வளரும். நீங்க வீட்டுக்குள்ள கூட வைக்கலாம் மணி பிளான்ட் செடியை. அதனால மணி பிளான்ட் செடி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடிய செடியின் பேர் வந்து பாத்தீங்கன்னா லப்பர் பிளான்ட். இந்த லப்பர் பிளான்ட் செடியும் அப்படிதான். இது லப்பர் மலை போல இருக்கும். ஸோ பணவரவு அதிகம் இழுத்து தரக்கூடிய ஒரு சக்தி எதுன்னு கேட்டீங்க, எந்த மரம்னு கேட்டீங்கன்னா லப்பர் பிளான்ட் மரத்து செடிக்கு தான் உண்டு. அப்போ கம்பல்சரி உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் பிளான்ட் செடியை வளர்த்துங்க. மிகப்பெரிய ஒரு பணவரவு சக்தி உண்டு அந்த செடிக்கு. அது நீங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ஜாடி வச்சு கூட நீங்க அந்த செடியை வளர்த்தலாம். ஆனா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாத செடி. அதனால் கம்பல்சரி நீங்க வந்து லப்பர் பிளான்ட் செடியை வந்து உங்க வீட்டுல வளர்த்துங்க. தன ஆகர்ஷண சக்தி உண்டு.
அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடிய செடியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பிளான்ட். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வாலு மாதிரி இருக்கும் அந்த செடி. ஸோ அந்த செடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வளர்த்தும் பொழுது நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அந்த வீட்டில் சண்டை சச்சரவு குறைவாக தான் இருக்கும், சண்டையே அதிகம் வராது. அதனால அந்த ஸ்னேக் பிளான்ட் செடிங்கிறது மிக ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உள்ள செடி ஸ்னேக் பிளான்ட். அந்த வீட்டில் வந்து வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பா அதிர்ஷ்டமும் செல்வமும் புகழ் கிடைத்து கொண்டே இருக்கும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு. அதனால் கம்பல்சரி நீங்க வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட் செடியை வளர்த்துங்க. நிச்சயம் அந்த வீட்டுக்கு தனவரவும் அடுத்து செல்வம் உண்டாகிட்டே இருக்கும். அடுத்தது பார்க்கக்கூடிய செடின்னு பேர் ஆர்ச்சி செடி. இது மிக மிக சக்தி வாய்ந்த செடி. இருக்கிறதுலேயே அதிகம் சக்தி உள்ள செடி எதுன்னு கேட்டீங்கன்னா ஆர்ச்சி பிளானட். இந்த செடியை வந்து கம்பல்சரி உங்க வீட்டு வளர்த்துங்க. ஆர்ச்சி செடிங்கிறது ஒரு தன வரவு அதிகப்படுத்தக்கூடிய செடி. அந்த பூக்கள் வந்து மிக சக்தி உள்ள பூக்கள். அந்த பூக்கள் எடுத்து கூட உங்களுடைய பர்ஸ்ல பயன்படுத்தினீங்கன்னா கூட தெரியும், நாள்பட பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்சி செடியை உங்க வீட்டுல வளர்த்துங்க. நிச்சயம் அந்த வீட்டுல வந்து தனவரவு அதிகரித்திருக்கும். அது மருத்துவ குணம் கொண்டதுதான் அந்த பூக்கள். ஸோ அந்த செடியை நீங்க வளர்த்தும் பொழுது கண்டிப்பா நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டில் நாளாக நாளாக தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். நீண்ட நாளாக நடக்கலை அப்படின்னா கூட இந்த செடியை வாங்கி வளர்த்து அந்த வீட்டிலேயே நீங்க வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த செடி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆர்ச்சிஸ் செடி. மிக ஒரு தன ஆகாசனம் உள்ள செடி எதுன்னு கேட்டீங்கன்னா, பெஸ்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆர்ச்சிஸ் செடி தான். அவ்வளவு சக்தி வாய்ந்த செடி தான் இந்த செடி. சரிங்களா? ஸோ இவ்வாறெல்லாம் இந்த செடிகளெல்லாம் உங்க வீட்டுக்கு வளர்த்துங்க. நிச்சயம் அந்த வீட்டில் தன ஆகர்ஷண சக்தி, அதிர்ஷ்டம், செல்வம் இதெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை உண்டாகும். இது அனைத்தும் மகாலட்சுமியோட ஒரு பிடித்தமான செடிகள் தான் இது. சரிங்களா? அதனால கண்டிப்பா உங்க வீட்டில் இந்த செடிகளை வளர்த்துங்க. நிச்சயம் தன ஆகர்ஷணம் உண்டு. சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து மற்றும் திருமண பொருத்தம் பார்க்கணும் என்னவென்றால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.
வாழ்க வளமுடன். நன்றி.